ஆனால் வாழை அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயத்த இதில் ஒரு சினிமாவாக பதிவு பண்ணியிருக்கிறார். வாழ்க்கையில் நடந்த விஷயம்னும் போது ஒரு சந்தோஷமான விஷயத்தை நம்ம பதிவு பண்ணுறோன்றதை தாண்டி அவருக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வை, மிகப்பெரிய சோகத்தை இந்த படத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. எப்போவுமே எளிய மக்களோட வலியை, வேதனையை, கண்ணீரை, சந்தோஷத்தை, சிரிப்பை அவங்க வாழ்வியலை பதிவு பண்ணும்போது அந்த சினிமாவே ரொம்ப அழகாயிடுது. வாழையிலையும் அதே மாதிரி தான் மாரி செல்வராஜ் அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய சந்தோஷமான தருணங்கள், அது கூட அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வை இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. இந்த படம் பார்க்கும் பொழுது ரொம்ப நெருக்கமாக, நமக்கு நெருக்கமான ஒருத்தர்கிட்ட அவருடைய கதையை நம்ம கேட்குறத இந்த படம் மொத்தமாக அப்படிதான் உணர வைக்குது. இந்த படத்தோட விஷுவலாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், நடித்தவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நமக்கு ரொம்ப க்ளோஸாக வந்து இந்த கதையை நமக்கு வந்து உணர வைக்கிறாங்க. முக்கியமாக பொன்வேல், ராகுல், ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு பசங்களையும் சொல்லிடுறேன். இவங்க தான் படத்தோட ரொம்ப மெயின். இவங்க இந்த ரெண்டு சின்ன பசங்க தான். இந்த ரெண்டு சின்ன பசங்களோட எல்லாருடைய வாழ்க்கையும் பொருத்தி பார்த்துக்கலாம். நான் என் வாழ்க்கையில என் ஸ்கூல் டைம்லாம் நிறையா கடந்து வந்தேன் இதில். அதே மாதிரி படத்துல கூட நடிச்சிருக்க நிகிலா விமல், கலையரசன், திவ்யா, அப்புறம் அம்மாவா நடிச்சிருக்கவங்க, இவங்க எல்லாருமே வந்து இது ஒரு உண்மை கதை, இதை எவ்வளவு உண்மையாக்கணுமோ அதுக்காக நிறைய மெனக்கெட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நடிகர்களை வந்து நாம் எப்பவுமே நடிகர்கள் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருவோம் இந்த மாதிரி படங்கள், ஏன்னா நல்ல கதை, நல்ல இயக்குனர், நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்போது வெளியே தெரிஞ்சிருவோம். ஆனால் இதை கொண்டு வந்து சேர்க்கிற டெக்னீஷியன்ஸில் தேனீஸ்வர் சாரோட கேமராவாக இருக்கட்டும் அண்ட் சந்தோஷ் நாராயணனோட மியூசிக், இது ரெண்டும் டாப் நாச் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குது. நான் வந்து இப்போ உங்களுக்கு படத்தோட ரிவ்யூ சொல்கிற மாதிரி இருக்குது. பட் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே நான் ஹீரோஸாக தான் பார்க்குறேன். மாரி செல்வராஜ் மீண்டும் ஒரு முறை பெரிய திரையில அவருடைய அனுபவத்தை பதிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவர் எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஃபிலிம் மேக்கருங்கிறதையும் இந்த படத்தில் நிரூபிச்சிருக்காரு. நீங்கள் தேட்டருக்கு வந்து பாருங்கள். மாரி செல்வராஜ் வந்து கடந்த ரெண்டு படங்களாக நிறைய ஆக்ஷன் அதுக்குள்ளே போயிட்டாரு. இந்த முறை முழுக்க முழுக்க வாழ்வியலை மட்டுமே சார்ந்து ஒரு படம் சொல்லியிருக்காரு. ரொம்ப அழகாக இருக்கு. இன்னும் நிறைய படம் இந்த வாழ்க்கை சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து அவர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு இப்போ பரியேறும் பெருமாளுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஃபிலிமாக வாழை மாறிடுச்சு. இந்த படத்தை தேட்டரில் வந்து பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் தேட்டரில் வந்து இந்த மாதிரி படங்களை பார்க்கும்பொழுது தான் இன்னும் இந்த மாதிரி படங்கள் நிறைய வரும். அண்ட் மாரி செல்வராஜ் என்பவர் யார், அவர் வாழ்க்கையில் நடந்தது என்ன, அவர் எப்படிப்பட்ட விஷயங்களை கடந்து இன்னைக்கு வந்து சினிமா பண்ணிட்டு இருக்காருன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த படம் ஒரு வாய்ப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை படத்தில் நடித்தவங்களுக்கும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் நிச்சயமாக நிறைய விருதுகளை வாங்குன்ற எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதில் நடித்த பசங்களுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக விருது இருக்குன்றது மட்டும் எனக்கு ஷுவராக சொல்ல முடியுது. அண்ட் எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் பெஸ்ட் விஷஸ். வாழை படம் தேட்டரில் வந்து பாருங்கள்.
Yeah. Though they might go right into that, eh?